ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடி ஜோக்ஸ் பார்க்கலாமா? யானைக்கு பூனைக்கு என்ன வித்தியாசம்? யானை மேல பூனை சவாரி பண்ணலாம், ஆனா பூனை மேல யானை சவாரி பண்ண முடியுமா? ஒருத்தன் கறிக்கடைக்கு போய் அஜித் கறி கேட்டானா. ஏன்? ஏன்னா அவன் கேட்டது தலைக்கறியா. அன்னப்பறவையும் பாலையும் தண்ணீரையும் பிரிக்குது. வேற எதுக்கு? குடிக்கத்தான். பள்ளி மிட்டாய்க்கும் குச்சி மிட்டாய்க்கும் என்ன வித்தியாசம்? குச்சி மிட்டாயில குச்சி இருக்கும், பள்ளி மிட்டாயில பள்ளி இருக்குமா? வெற்றிலையுடன் சேராத பாக்கு எது? அதாங்க மைசூர் பாக்கு.